இது பார்த்தீங்கன்னா மதன காம பூ. இது நீங்கள் இதை பாருங்க, இந்த ஃப்ளக்ஸில் இருக்குது. இது 185 வருஷத்துக்கு ஒருக்கா காய்க்கக்கூடிய ஒரு ஆண் மரத்துக்கு பூ. இது வந்து ஒரு மாசமான ஒரு சின்ன பிள்ளை. உலகத்திலே இந்த மாதிரி ஒரு அற்புத மூலிகை, அதாவது இந்த ஊரில் வந்து அக்ரிகல்ச்சர் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்தாங்க. அவங்களே எங்கிட்ட பேட்டி எடுக்கிறதா வந்திருந்தாங்க. இதுதான் இரும்பு அறுத்தான் மரம். இப்படி இந்த ரெண்டு பொருள் உலகத்திலே இல்லைன்னு தான் விவசாயத்திலே இருக்கு. இது வந்து குமரி மாவட்டத்தில் இருக்கு. நான் அதை மக்களுக்கு டம்மி காட்டுறதுக்காக இந்த ஊருக்கு வந்திருக்கிறேன். இது வந்து ஆஸ்மாட்டிக் பேஷண்ட்டுக்கு அற்புதமான மருந்து. இது ஸ்மெல் பண்ணாலே வந்து ஆஸ்மா தீரும், சாப்பிட வேண்டிய தேவையே இல்லை. சாப்பிட்டா 100% தீரும். இதை பார்த்தீங்கன்னா இதுக்கு பேரு நாகமல்லி. உலகத்திலே ஃபிக்ஸுக்கு ஒரே மருந்து இதுதான். வலிப்பு நோயின்னு சொல்றேன்ல, அதுக்கான ஒரே மருந்து இதுதான். நண்பர்களே இதை பாருங்க, இது மரக்கடலை, நிலக்கடலை மாதிரி மரத்துல காய்க்கக்கூடிய கடலை. இது நாஞ்சில் நாடு, குமரி மாவட்டத்தில் சர்வசாதாரணமாக கிடைக்கக்கூடிய பொருள். குமரி மாவட்டம் நாஞ்சில் நாடு என் ஊர். இதை பார்த்தீங்கன்னா நான் மூலிகை ஆராய்ச்சியாளர், மூலிகை மருந்து விற்கிறவரும் கூட. இது மஞ்சள் ஆடாத்தோடை பாருங்க, இது சிவப்பு ஆடாத்தோடை. இந்த ரெண்டு பொருளும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு விவசாய பல்கலைக்கழகத்திலே வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இப்படி இந்த ரெண்டு பொருள் உலகத்திலே இல்லைன்னு தான் விவசாயத்திலே இருக்கு. இது வந்து குமரி மாவட்டத்தில் இருக்கு. நான் அதை மக்களுக்கு டம்மி காட்டுறதுக்காக இந்த ஊருக்கு வந்திருக்கிறேன். இது வந்து ஆஸ்மாட்டிக் பேஷண்ட்டுக்கு அற்புதமான மருந்து. இது சாப்பிட்டா 100% தீரும். வாழ்த்துக்கள்.
எப்படி எடுக்கணும் அதெல்லாம் சொல்கிறீங்களா?
இது வந்து ஒரு 5 இலைய வந்து லைட்டாக வாட்டி நீங்கள் ஸ்மெல் பண்ணாலே வந்து ஆஸ்மா தீரும், சாப்பிட வேண்டிய தேவையில்லை. சாப்பிட்டா 100% தீரும். இதை பார்த்தீங்கன்னா இதுக்கு பேரு நாகமல்லி. உலகத்திலே ஃபிக்ஸுக்கு ஒரே மருந்து இதுதான். வலிப்பு நோயின்னு சொல்கிறேன்ல, அதுக்கான ஒரே மருந்து இதுதான். இது நாஞ்சில் நாட்டில் அரசு இது அரண்மனை வைத்தியத்தில் இதை நாங்கள் பயன்படுத்துகிறோம். மற்ற ஊர்களுக்கு இன்னும் இது பிரபலமாகலை. இது ஒரு அற்புதமான மருந்து. உங்களுக்கு இந்த ஊரில் வந்து ஆற்காடு விதை திருவிழாவில் மக்களுக்கு காட்டுறதுக்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். வாழ்த்துக்கள். இது பார்த்தீங்கன்னா இதுக்கு பேரு குதிரை பிடுக்கன். பிடுக்குன்னு சொன்னாலே சமஸ்கிருதத்தில் ஆண்குறின்னு அர்த்தம். இது வந்து ஆண்களுக்கு அந்த பலவீனமாக இருக்கிறவங்களுக்கு சாப்பிட்றதுக்காக உள்ள சின்ன விதை இருக்கும். இது ரொம்ப முட்கள், இதை கையாளுறது ரொம்ப கஷ்டம். இது வந்து 3 விதை சாப்பிட்டாங்கன்னா பலன் கிடைக்கும். இது ஒரு அற்புதமான மூலிகை, ஆனால் கிடைக்கிறது ரொம்ப ரேர். இதை டம்மி காட்டுறதுக்காக கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ஊரில் சில விதைகள் தான் இருக்குது. நட்டுறதுக்கு கேட்குறவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். இது மர வகையை சார்ந்தது. இது பார்த்தீங்கன்னா மதன காம பூ. இது நீங்கள் இதை பாருங்க, இந்த ஃப்ளக்ஸில் இருக்குது. இது 185 வருஷத்துக்கு ஒருக்கா காய்க்கக்கூடிய ஒரு ஆண் மரத்துக்கு பூ. இது வந்து ஒரு மாசமான ஒரு சின்ன பிள்ளை. இது வந்து மதன காம பூ அப்பவுமே உங்களுக்கு அந்த பேர்லேயே பலன் இருக்கு. இதுக்கு விதைகள் வந்து ஆற்காடு விதை திருவிழாவில் நீங்கள் வந்தீங்கன்னா இதுக்கு விதைகள் இருக்கு. தேவைப்படுறவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் காசு வாங்கிட்டு தருவோம். இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஒரு விதை 60,000 ரூபா விற்கிறாங்க.
நாங்கள் 100 ரூபாய்க்கும் கீழே தான் மக்களுக்கு கொடுத்துருக்குறோம். இதுக்கு செடி தேவைன்னாலும் 5 செடி இருக்குது. யாருக்கா தேவைன்னா ஆற்காடு விதை திருவிழாவில் வாங்க. இன்னையிலேருந்து நாளைக்கு 12 மணி வரை நாங்கள் உட்காந்துருப்போம். உலகத்திலே இந்த மாதிரி ஒரு அற்புத மூலிகை, அதாவது இந்த ஊரில் வந்து அக்ரிகல்ச்சர் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்தாங்க. அவங்களே எங்கிட்ட பேட்டி எடுக்கிறதா வந்திருந்தாங்க. இதுதான் இரும்பு அறுத்தான் மரம்.
இரும்பு அறுத்தான்.
உலகத்திலே இரும்பை வெட்டக்கூடிய ஒரே மரம் இதுதான். இதை வந்து இதுக்கு பட்டையை உரிச்சு இரும்புக மேலே போட்டு 3 நாள் ஒன்றுக்கு இருந்ததுன்னா எந்த பெரிய இரும்பும் துரும்பாக மாறிடும். இரும்பை துரும்பாக மாற்றக்கூடிய ஒரே மரம் இந்த மரம் தான்.
ஐயா, இதை கொஞ்சம் பார்க்குறேன்
இதை பார்த்தீங்கன்னா நாஞ்சில் நாடு குமரி மாவட்டத்தில் உள்ள மன்னர்கள் எல்லாம் வீட்டில் பெற்றியா புலி சிங்கங்களை வளர்த்தாங்க.
மேற்கு தொடர்ச்சி மலையில கரடி சாப்பிடும் ஈச மரம் மாதிரி இருக்குது.
இதுக்கு குச்சி எடுத்து அடி கொடுத்தாங்கன்னா புலி உட்காருன்னா உட்காரும். அந்த அளவு கொடூரம் நிறைந்த கம்பு. அந்த காலத்தில் வந்து காவல்துறையினர் இந்த குச்சியை பயன்படுத்தினாங்க. ஒரு குச்சியை வச்சு ஒரு அடி வாங்கினா அவன் சாகிறது வரை எந்த தவறும் பண்ண மாட்டான். இரும்பு அறுத்தான் மரம். இது ஒரு அற்புதமான மூலிகை. இது நாஞ்சில் நாட்டில் சர்வ சாதாரணமாக கிடைக்குது. இந்த ஊர் மக்களுக்கு காட்டுறதுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். விதை தேவை உள்ளவங்க வரலாம். வாழ்த்துக்கள், வாழ் வளமுடன். நண்பர்களே, இதை பாருங்க. இது மரக்கடலை, நிலக்கடலை மாதிரி மரத்தில் காய்க்கக்கூடிய கடலை. இது நாஞ்சில் நாடு குமரி மாவட்டத்தில் சர்வ சாதாரணமாக கிடைக்கக்கூடிய பொருள். இந்த ஊரில் நான் மக்களை காட்டுறதுக்காக வந்திருக்கிறேன். இது அற்புதமான சக்தி நிறைந்தது. மலட்டுத்தன்மையை நீக்கக்கூடிய சக்தி இருக்குது. இது நிறைய ஊர்களில் இதில் பலனே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அற்புதமான சக்தி இருக்குது. வாழ்த்துக்கள். இது ஒரு அற்புதமான மூலிகை. இதுக்கு பேர் குதிரை பிடுக்கன் விதை. குதிரையை வந்து அதாவது ஆடு மாடை எல்லாம் சேர்க்குறாங்க இல்லையா இனவிருத்தி பண்ணுறதுக்கு, அதே மாதிரி குதிரைக்கு வந்து இனவிருத்தி பண்ணுறதுக்காக பிரிட்டிஷ்காரன் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மூலிகை. இது மர வகையை சார்ந்தது. சென்னையில எல்லாம் குப்பையா ரோட்டை சாலை ஓரங்களை நிற்கி, ஆனால் மக்களுக்கு இதுக்கு பயன் தெரியாது. இது வந்து ஒரு ஆண் இதுக்கு ஒரு 3 விதை டெய்லி சாப்பிட்டாங்கன்னா இந்த விதைகள் நிறைய வச்சிருக்கோம். ஆற்காடு விதை திருவிழா வந்து நீங்கள் டைரக்டாக வாங்கிக்கலாம். வாழ்த்துக்கள். இதை ஈருள்ளின்னு சொல்றாங்க. ஈருள்ளி ஆக்சுவலாக சமஸ்கிருத வார்த்தை. இது வந்து ஆனியன் ஃபேமிலியில் உள்ளது. இது பாம்பின் விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை உள்ளது. இதுவும் டெமோ காட்டுறதுக்காக இந்த ஊருக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். இது இயற்கை சாயம் தயாரிக்க பயன்படுத்துகிற ஒரு மூலிகை. இது வரலாறு பார்த்தீங்கன்னா அந்த காலத்து எல்லா ட்ரெஸ்ஸுமே ஒயிட் கலரில் இருந்துச்சு. அரசர்கள் குடும்பத்தில் உள்ளவங்க மாத்திரம்தான் இதை பயன்படுத்தலாம். அவங்க வந்து வெள்ளை ட்ரெஸ்ஸை கலராக மாத்திரம் யூஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இதுக்கு மருத்துவ குணம் பார்த்தீங்கன்னா குடல் புழுக்களை நீக்கும். மூக்கில் ரத்தம் வடியுது இல்லையா, இதுக்கு ஒரு விதையை நம்ம மிக்ஸ் பண்ணி ஸ்மெல் பண்ணாலே மூக்கில் இருக்கிற ரத்தம் நின்று போகும். அற்புதமான மூலிகை. இதை வந்து ஆற்காடு விதை திருவிழாவில் மக்களை காட்டுறதுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். நாஞ்சில் நாட்டிலேருந்து நான் வந்திருக்கேன். இதுக்கு பேர் வந்து பால் கிழங்கு. இது ஒரு அற்புதமான மூலிகை. இது ரிஷிகேஷ் ஹரித்வாரில் தான் மெயினாக விளையுது. பெண்களுக்கு வந்து மேல் பகுதியில் பால் சுரக்க உதவுகிறது. இது ஒரு அற்புதமான மூலிகை. இதுவும் டெமோ காட்டுறதுக்காக கொண்டு வந்திருக்கேன் நான். இது அற்புதமான கிழங்கு. இதுக்கு பவுடர் நாங்கள் பண்ணி வச்சிருக்கிறோம். எனர்ஜி பூஸ்டர்னு ஒரு பேரில் பண்ணுறோம். மதன காமப்பூ இதுவும் சேர்த்து 90 நாள் ஆண்கள் வெறும் வயிற்றுல ஆறுன பாலை சாப்பிடணும். சாப்பிடக்கூடிய பொடி வந்து 2000 ரூபா. வாழ்த்துக்கள் நண்பர்களே.
இந்த ரெண்டாவது.
இது பார்த்தீங்கன்னா உப்பு வகைகள். இது முதல்ல இருக்கிறது இஸ்ரேல் நாட்டில் உள்ள உப்பு, பாறை உப்பு. இது எகிப்து நாட்டில் உள்ள பாறை உப்பு. இது ரொம்ப ரேர். இது என்னென்னா நம்ம சாப்பிட்டோம்னா அக்வாரட்டாக நம்ம மூளையை ஒருமுகைப்படுத்தும் தன்மையுடையது. இந்த உப்பு கிடைக்கிறது ரொம்ப ரேர். டெமோ காட்டுறதுக்காக இந்த ஊருக்கு நான் வந்திருக்கேன்.
ஒரு முடியாத விளைஞ்சோம் அப்படின்னா ஆத்துல 2 வாரம், ஆத்துல 2 வாரம்,
இது பார்த்தீங்கன்னா ரெட்டை பிரண்டை. பாருங்க, ரெண்டே ரெண்டு பக்கம்தான் இருக்கும். இந்த பிரண்டை பொதுவாக உலகத்திலே இல்லை, ஏதாவது ஒரு ஊரில் தான் இருக்கும். இந்த ரெட்டை பிரண்டை சில தைகள்லாம் இந்த விதை திருவிழாவில் மக்களை காண்பிக்கிறதுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். இது ஒரு அற்புதமான மூலிகை, கிடைப்பது மிக மிக அரிது. பாருங்க, ரெண்டே ரெண்டு பக்கம் தான் இருக்கும்.
அப்ப எப்படி வரும்? ஒரே விளையாட்டு வருமா? அப்போ கூட்டு திட்டத்தை பண்ணினாதான் அம்மாள் அடிக்கடி எதை சொல்லுவோம், கூட்டு பணி பண்ணாதான் விளங்குவேன்.
இது பலாவின் பல வகைகளில் இது அற்புதமான ஒரு பலா வகை. பாருங்க, அதை எவ்வளோ சேஃப்டியாக கொண்டு வந்திருக்கேன் நாஞ்சில் நாட்டில் இருந்துன்னு. அது முளைக்கும் வகையை பாருங்க, எவ்வளோ சேஃப்டியாக கொண்டு வந்திருக்கோம். இந்த பேப்பர் போட்டு தண்ணி விட்டோம்னா தண்ணி அதுக்கு அளவுக்கு தான் எடுக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா தேன் பலா. ஒவ்வொரு சுளையிலும் 10 முதல் 17 துளி தேன் இருக்கக்கூடிய வகை, அற்புதமான பலா வகை. இது உங்களுக்கு தேவைன்னா ஆற்காடு அரிசி திருவிழாவில் வாங்க இருக்கு. இதே இதில் வந்து சிவப்பு வகை பலாக்காய் விதைகளும் வச்சிருக்கோம். தேவைன்னா ஆற்காடு விதை திருவிழாவில் வாங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இது பாருங்க நண்பர்களே, இது ஒரு அற்புதமான மூலிகை. ஆல் ஸ்பைசஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, மிளகு முதலான 19 விதமான சத்துக்கள் நிறைந்த மூலிகை. அத்தனை ருசிகளும் இதில் இருக்கும். இந்த மூலிகை வந்து ஆல் ஸ்பைசஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நம்ம நாட்டுக்கு சொந்தமானது கிடையாது. இந்த மரம் வந்து ஈரான் நாட்டுக்கு சொந்தமானது. இதே மக்களுக்கு நான் டெமோ காட்டுறதுக்காக கொண்டு வந்திருக்கேன். இது இங்கிலீஷில் சினமோன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா கருவாய் பட்டை 2,30,000 பாட்டில் வருஷத்தில் மரத்தை பிரிச்சிருக்காங்க. ஒரே ஒரு மரத்துக்கு தமிழை என்ன பேர் இருக்குன்னா கருவாய் பட்டை. பெண்களுக்கு வந்து கருவாயில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அவங்க என்ன தின்னணும்? கருவாய் பட்டை. இந்த கருவாய் பட்டை எப்படி சாப்பிடணும்னா 50 கிராம் வாங்கி பவுடர் பண்ணி பெண்கள் வந்து காலமே மத்தியானம் சாயங்காலம் காஃபி மாதிரி சுடு தண்ணியில் ஒரு சிட்டிகை போட்டு சாப்பிட்டீங்கன்னா 100% கருவாய் அளவுக்கு அதிகமான சக்தி பெற்று இந்த கருவாய் பட்டைன்னு தமிழுக்கு பேர் போட்டிருக்கேன். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இது வெற்றிலை வள்ளி கிழங்கின் 7 வகைகள் இருக்குது. 7 வகைகளை நான் இலவசமாக கொடுக்கறதுக்கு இந்த ஊருக்கு கொண்டு வந்திருக்கேன் மக்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை வள்ளி கிழங்கு வந்து மேலேயும் காய்க்கும் கீழேயும் காய்க்கும், அற்புதமான ஒரு கிழங்கு. இது வந்து உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடணும், அவ்வளோதான். ஆனால் ஈஸியாக வளரும், காட்டி கொடி வகையை சார்ந்தது. வாழ்த்துக்கள்.
ஒண்ணு போட்டு போட்டி நடக்கக்கூடாது. ஓட்டு
இதை பார்த்தீங்கன்னா பின்ன காய் இல்லைன்னா புன்னை மரம் காய். இது குமரி கண்டத்தில் உள்ளவன் தான். நீங்கள் வரலாறு படிச்சீங்கன்னா இதுக்கு விதையை எடுத்து இதுக்கு உள்ளாடி இது ஆயில் விதை அப்படி தீப்பற்றி எரியும் தன்மையுடையது. முதல் முதலாக கடவுளுக்கு வந்து இதை இடித்து அதை அப்படியே தீ வச்சு தான் ஆரத்தியை காட்டி கடவுளை மகிமைப்படுத்தினதா வரலாறுல இருக்குது. அதனால் இதுவும் மக்களுக்கு டெமோ காட்டுறதுக்காக கொண்டு வந்திருக்கேன். இதில் கை திறந்த விவசாயிகள் இருந்தால் அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறதுக்கு வந்திருக்கேன். ஆனால் ஒரு மரம் வளர்கிறதுக்கு 3 சென்ட் பூமி தேவைப்படும். ஐயா நீங்கள் இதை பாருங்கள். இது ஆயனி பலா விதைகள். உலகத்திலே சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடிய ஒரே பழம் இதுதான். இந்த ஆயனி பழம் பாருங்கள், டெமோவில் இருக்குது. இது நீங்கள் நெட்டில் போய் jungle jackfruit, wild jackfruit, forest jackfruit அப்படி அடிச்சிங்கன்னா
வந்து கலக்குறீங்களா நீங்க யூடியூப்ல?
உலகத்திலே சத்தான ஒரே உணவு தான். இதை நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்துங்க. உங்கள் ஊரில் வந்து எல்லாருமே இந்த மரத்தை நட்டிங்கன்னா வானம் பார்த்தா பூமியாக இருக்காது, மழை வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால இது அற்புதமான ஒரு மரம். எல்லா ஊர்களையும் இதை நட்டு பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இது பாருங்கள் நண்பர்களே, காந்தாரி மிளகுன்னு சொல்கிறாங்க. காந்தாரி மிளகுலேயே 100க்கு மேலே வெரைட்டி இருக்குது. குமரி கண்டத்தில் பார்த்தீங்கன்னா 7 டைப்பாக இருக்குது. இந்த விதைகள் பார்த்தீங்கன்னா காந்தாரிக்கு பிள்ளைகள் 100, அவ்வளோ அற்புதமானது. இது பார்த்தீங்கன்னா மாங்காய்க்கு வந்து பஞ்சம் பரத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒவ்வொரு அமாவாசையும் பௌர்ணமிக்கும் வெயிலில் காய வச்சு வச்சுட்டே இருக்கணும். இது 3 தலைமுறையான மாங்காய். இது வந்து பஞ்ச சமயத்தில் எல்லாரும் சாக போகிறாங்கன்னா இதில் ஒரே ஒரு பீஸு சின்னதாக வெட்டி வாயில் போட்டிங்கன்னா பிட்யூட்டரி கிளாண்டு சுரக்கும். சுரந்தா கணைய நீர், குடல் நீர், பித்த நீர் சுரந்து நீங்கள் உயிர் வாழலாம். ஆரோக்கியமாக இருக்க முடியாது, ஆனால் உயிர் வாழலாம். இதுக்கு பேர் பஞ்சம்பரத்தின்னு சொல்கிறாங்க நாஞ்சில் நாட்டில். இது ஒரு அற்புதமான மாங்காய். இதுவும் மக்களுக்கு டெமோ காட்டுறதுக்காக தோன்றிருக்கேன். ஆனால் மக்கள் இதை கை வச்சாங்கன்னா இது கெட்டு போகும். அதனால் இதை தொட்டுறாதீங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த மூலிகையை நல்லா கவனமாக பாருங்கள். அது எப்படி அசையுதுன்னு பார்த்தீங்களா? இதுதான் கடிகார புல்லுன்னு சொல்கிறாங்க. என் வலது கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நாஞ்சில் நாடு குமரி மாவட்டத்தில் உள்ளது. அதுக்கு வீரியம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பாருங்கள், ஆற்காடு இந்த ஊரில் வந்து லோக்கலாக நான் எடுத்தது. இதுக்கு வீரியம் வந்து இந்த நாஞ்சில் நாட்டோட 10ல் 1 தான் இருக்குது. வீரியமே இல்லை. இந்த மண்டங்க வளம் வந்து இதை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்கள், அது எப்படி அசையுதுன்னு பார்த்தீங்களா? இதில் தான் நாங்கள் மருந்து பண்ணுறோம். இந்த தேவைன்னா வாங்கிக்கலாம். பக்கவாதம், முகவாதம், எலும்பு தேவு, நரம்பு தேவு, சவ்விலைகள், பேசாத பிள்ளைகளை பேச வைக்கிறது, ஹைப்பர் டென்ஷன் முதலான எல்லாத்துக்குமான எண்ணெய் வெளிப்புறம் பயன்படுத்துறது.